சுயம் சேனல் நேயர்களுக்கு உங்கள் சபரிநாதனின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவில் ஒரு சுண்டெலியை வைத்து வாழ்க்கையில் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி ஓஷோ அவர்கள் கூறிய ஒரு அற்புதமான கதையை இப்போது பார்ப்போம். ஒரு ஞானியின் தியானம் கலைந்தபோது ஒரு சுண்டெலி ஞானி முன் வந்தது. சுண்டெலியை பார்த்த ஞானி, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அந்த சுண்டெலி, பூனையைக் கண்டு எனக்கு பயமாய் இருக்கிறது. என்னை ஒரு பூனையாக மாற்றிவிட்டால் உங்களுக்கு புண்ணியமாய் போகும் என்றது எலி. உடனே ஞானி எலியை பூனையாக மாற்றினார். இரண்டு நாட்கள் கழித்து மீண்டும் அப்பூனை வந்தது. ஞானி முன் நின்றது. பூனையை கண்ட ஞானி, இப்போது உனக்கு என்ன பிரச்சனை என்று வினவினார். அதற்கு அந்த பூனை, என்னை எப்போதும் நாய் துரத்துகிறது. என்னை நீங்கள் நாயாக மாற்றிவிட்டால் நன்றாக இருக்கும் என்றது. உடனே பூனையை நாயாக மாற்றினார் ஞானி. சில நாட்கள் கழித்து அந்த நாய் வந்து ஞானியின் முன்பு நின்றது. இப்போது உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார் ஞானி. அதற்கு அந்த நாய், புலி என்னை அடிக்கடி பார்த்தவுடன் துரத்துகிறது. புலியிடமிருந்து தப்பித்து வாழ்வதே பெரும் போராட்டமாக இருக்கிறது. தயவு செய்து என்னை புலியாக மாற்றிவிடுங்கள் என்றது நாய். உடனே ஞானி அந்த நாயை புலியாக மாற்றினார். சில நாட்கள் கழித்து ஞானி முன் வந்து நின்ற புலி, இந்த காட்டில் வேடன் என்னை வேட்டையாட வருகிறான், தயவு செய்து என்னை வேடனாக மாற்றிவிடுங்கள் என்றது. உடனே புலியை வேடனாக மாற்றினார் ஞானி. சில நாட்கள் கழித்து வேடன் ஞானி முன் வந்து நின்றான். இப்போது உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார் ஞானி. அதற்கு அந்த வேடன், எனக்கு மனிதர்களைக் கண்டாலே பயமாக இருக்கிறது என்று சொல்ல ஆரம்பித்தான். உடனே இடைமறித்த ஞானி, சுண்டெலியே, உன்னை எதுவாக மாற்றினால் என்ன? உன் பயம் உன்னை விட்டு போகாது. உனக்கு சுண்டெலியின் இதயம்தான் இருக்கிறது. நீ சுண்டெலியாக இருக்கத்தான் லாயக்கு என்று கூறிவிட்டார் அந்த ஞானி. ஆகையால் உள்ளத்தில் நம்பிக்கைகளையும் அச்சமற்ற தன்மையும் இல்லாத வரை நாம் எதையும் அடையவோ சாதிக்கவோ முடியாது. உங்களை பற்றி நீங்கள் எப்படி எண்ணுகிறீர்களோ அப்படித்தான் ஆவீர்கள். நீங்களே உங்களை தாழ்த்தி கொள்ளாதீர்கள். உங்களுடைய எண்ணங்கள் செயலற்று போனால் அச்சம், சோர்வு போன்றவை உடலை கூனாக்கி உள்ளத்தை மண்ணாக்கிவிடும். ஆகையால் அச்சம் தவிர்த்து வாழுங்கள்.
இத்துடன் இந்த பதிவு முடிகிறது. மேலும் ஒரு சிறப்பான பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.